Congratulations to all the winners so far in all categories. My special
Last வீடியோவில் நம்ம பழையாறை வரைக்கும் பார்த்தோம். இப்போ வந்து அழகன்குளம். அழகன்குளம் கிராமம் கிழக்கு கடற்கரை பகுதியில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. வைகை ஆற்றங்கரையில் உள்ள இவ்வூர் கடற்கரையிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அகழ்வாய்வில் தமிழ் பிராமி பொறிக்கப்பட்ட சிவப்பு நிற பானை ஓடுகளுடன் மத்திய தரைக்கடல் பகுதியைச் சார்ந்த 100க்கும் மேற்பட்ட ரவுலட்டட் அண்ட் ஆம்போரா பானை ஓடுகளும் கிடைக்கப்பட்டன. அழகன்குளம் வந்து எந்த மாவட்டம்னா ராமநாதபுரம் மாவட்டம், வைகை ஆற்றங்கரையில். தமிழ் பிராமி பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கிபி 100 காலத்தைச் சேர்ந்தது. மேலும் துளையுடன் கூடிய ஓடுகள், செங்கற்கள், மணிகள், 3 ரோமானிய காசுகள் அகழ்வாய்வில் சேகரிக்கப்பட்டுள்ளன. ரோமானிய காசு ஒன்றில் முன்புறம் ரோமானிய பேரரசின் தலைப்பகுதியும் பின்புறம் வெற்றி தெய்வத்தின் உருவமும் பொறிக்கப்பட்டுள்ளது. எழுத்தமைதியின் மூலம் பேரரசன் இரண்டாவது வேலண்டைன் காலத்தில் இக்காசு வெளியிடப்பட்டுள்ளது ஆக அறியப்படுகிறது. அடுத்து படைவேடு. படைவேடு எந்த மாவட்டம்னா திருவண்ணாமலை மாவட்டம், போலூர் வட்டத்தில் அமைந்துள்ளது. பண்டைய காலத்தில் இவ்வூர் மருதராசர் படைவீடு என்று அழைக்கப்படுகிறது. சம்புவராயர்களின் தலைநகராக திகழ்ந்த இப்பகுதியில் 1992 to 1993 ஆண்டில் வேட்டகிரி பாளையம் மற்றும் கோட்டைக்கரை மேட்டுப்பகுதியில் அகழ்வாய்வு பணிகள் நடத்தப்பட்டன. இந்த ஆய்வில் கட்டடப்பகுதியின் குடிநீர் கால்வாய்கள் மற்றும் வட்ட கிணறுகள் முதற் காலகட்டத்தை, அதாவது கிபி 13 to 14 நூற்றாண்டை சார்ந்தவையாகும். இரண்டாம் காலம் வந்து 14 to 16 நூற்றாண்டை சேர்ந்தது. புகைப்பான்கள், சுல்தான் காசுகள், அலங்கரிக்கப்பட்ட சிவப்பு பானை ஓடுகள், வளையல் துண்டுகள் ஆகியவை கண்டறியப்பட்டுள்ளன. படைவேடு வந்து திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து திருத்தங்கல். திருத்தங்கல் வந்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டத்தில் அமைந்துள்ள திருத்தங்கல் என்ற ஊர் சிவகாசியிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தமிழ் காவியம் சிலப்பதிகாரத்தில் திருத்தங்கல் பண்டைய காலத்தில் ஒரு முக்கிய வாழ்விடமாக திகழ்ந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வூரின் மேற்கோடியில் அகழ்வாய்வு குழிகள் போடப்பட்டு தொல்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன. குழியில் 65 சென்டிமீட்டருக்கு கீழ் நுண் கற்கால கருவிகளும் மூலக்கற்களும் சேகரிக்கப்பட்டது. கருப்பு மற்றும் சிவப்பு வண்ண பானை ஓடுகள் மேல்மட்டத்திலிருந்து 65 சென்டிமீட்டர் வரை இருப்பது அறியப்பட்டது. இவ்வகழ்வாய்வின் கிண்ணங்கள் குறுகிய மற்றும் அகன்ற வாய் கொண்ட பானைகள், தட்டையான பகுதி கொண்ட ஜாடி மற்றும் கிண்ணங்கள் போன்றவை கண்டெடுக்கப்பட்டன. ஸ்ரீவதச குறியீடு கொண்ட களிமண்ணால் ஆன தொல்பொருட்கள் ஒன்று கண்டெடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இங்கு அகழ்ந்தெடுக்கப்பட்ட தொல்பொருட்கள் பெருங்கற்காலத்தைச் சார்ந்தவை. அதாவது கிமு 1000 முதல் கிபி 300 வரை உள்ளது. திருத்தங்கல், விருதுநகர், சிவகாசி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
பூம்புகார். பூம்புகார் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சீர்காழி வட்டத்தில் காவேரி நதி கடலோடு சங்கமாகும் இடத்தில் அமைந்துள்ளது பூம்புகார். என்ன மாவட்டம்னா நாகப்பட்டினம், சீர்காழி வட்டம். என்ன ரிவர்னா காவேரி. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை கிளார்வேலி மற்றும் தர்மகுளம் பகுதியில் அகழ்வாய்வு மேற்கொண்டு அரிய தொல்பொருட்களை வெளிக்கொணர்ந்துள்ளது. கிளார்வேலி அகழ்வாய்வில் சுமார் 20 சென்டிமீட்டர் ஆழத்தில் 2 செங்கற் சுவர்கள் வடகிழக்கு தென்மேற்கு திசையில் அமைந்திருப்பது வெளிப்படுத்தப்பட்டது. செங்கற்களை இணைக்க மென்மையான களிமண் பயன்படுத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மேடையுடன் கூடிய இச்சுவர்கள் இடைவெளி விட்டு அமைக்கப்பட்டுள்ளது. இவ்விடைவெளி ஆற்று நீர் வந்து செல்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கலாம். பனை மரத்துண்டு ரெண்டும் இலிப்பை மரத்துண்டு ரெண்டும் 4 மூலையில் செங்குத்தாக நடப்பட்டுள்ளது. இக்கட்டட அமைப்பு படகுத்துறையாக இருக்கலாம் என்று யூகிக்கப்படுகிறது. கோவா தேசிய கடலாராய்ச்சி நிறுவனத்துடன் இணைந்து 1996 to 97 இக்கடற்பகுதியில் ஆழ்கடல் ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் ஈயக்கட்டிகள் சில கண்டெடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மாளிகை மேடு. அது கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டத்தில் அமைந்துள்ளது. மாளிகை மேடு என்ற ஊரில் 1999லேருந்து 2000ல் அகழ்வாய்வு நடத்தப்பட்டது. அகழ்வாய்வின் 3 காலகட்ட பண்பாட்டை பிரதிபலிக்கும் முகமாக தொல்பொருட்கள் சேகரிக்கப்பட்டன. கருப்பு சிவப்பு பானை ஓடுகள், சிவப்பு பானை ஓடுகள், ரவுலட் பானை ஓடுகள், எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் மற்றும் உஜ்ஜைன் குறியீடு கொண்ட செப்புக்காசு ஆகியவை அகழ்வாய்வு குழியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டன. கிமு 300 முதல் 1300 வரை இப்பகுதியில் வாழ்ந்ததாக தொல்லியல் சான்றுகள் அறியப்படுகிறது. மாங்குடி. மாங்குடி கிராமம் திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோவில் வட்டத்தில் அமைந்துள்ளது. மதுரை காஞ்சியின் ஆசிரியர் மாங்குடி மருதனார் இவ்வூரில் பிறந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கள ஆய்வின் போது ரோமானிய பானை ஓடுகள் கண்டெடுக்கப்பட்டன. தொல்லியல் துறை இப்பகுதியின் வரலாற்றை வெளிப்படுத்தும் நோக்கில் 2002ஆம் ஆண்டில் அகழ்வாய்வினை மேற்கொண்டது. நாயக்கர் புஞ்சை என்ற பகுதியில் 10 குழிகள் போடப்பட்டு நுண்கற்காலம் மற்றும் வரலாற்று காலத்தை சார்ந்த சான்றுகள் வெளிப்படுத்தப்பட்டன. குருமங்கலம் அதனி யானை போ என்ற தமிழ் பிராமி பொறிக்கப்பட்ட கருப்பு சிவப்பு வண்ண பானை ஓடு கண்டெடுக்கப்பட்டது. இப்பானை ஓடு சங்க காலத்தைச் சார்ந்தது என்று அறியப்படுகிறது. கிமு 200. மாங்குடி, திருநெல்வேலி மாவட்டம். பேரூர். பண்டைய காலத்தில் காஞ்சி பேரூர் என்று அழைக்கப்பட்ட இவ்வூர் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு முக்கிய பகுதியில் அமைந்துள்ளது. சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் கல்லூரி வளாகத்தில் உள்ள கள்ளிமேடு பகுதியிலும் திருநீற்றுமேடு பகுதியிலும் 2002ஆம் ஆண்டு அகழ்வாய்வு நடத்தப்பட்டது. முக்கிய தொல்பொருட்களாக சுடுமண் முத்திரை ஒன்றில் வில், அம்பு, அவற்றின் இருபுறமும் விளக்குகளும் மேற்கு பகுதியில் பிறை நிலவின் உருவமும் பொறிக்கப்பட்டுள்ளது. இது சேர மன்னரின் அரச முத்திரையாகும். உத்தரப்பிரதேச மதுராவில் கண்டெடுக்கப்பட்ட சுடுமண் உருவத்தை ஒத்த சுடுமண் உருவத்தின் ஒரு பகுதி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது கிபி 5 to 6 நூற்றாண்டை சார்ந்தது. அகழ்வாய்வில் சங்கு வளையல்கள், துண்டுகளும் வண்ணமணிகளும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
தரங்கம்பாடி நாகப்பட்டினம் மாவட்டம் பொறையாறு வட்டத்தில் கிழக்கு கடற்கரையில் துறைமுகப்பட்டினமாக தரங்கம்பாடி திகழ்ந்துள்ளது. உப்பனாறு என்று அழைக்கப்படும் பொறையாறு தரங்கம்பாடி கோட்டையின் தென்பகுதியில் வங்கக்கடலுடன் கலக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டம் பொறையாறு வட்டம் ஆறு பேர் என்னன்னா உப்பனாறு. இது எந்த ரிவரோட சீயோட கலக்குதுன்னா வங்கக்கடலுடன். இக்கோட்டையை தஞ்சை ஆண்ட ரகுநாத நாயக்கர் மன்னரிடம் டென்மார்க் அரசர் நான்காம் கிறிஸ்டியன் செய்து கொண்ட வணிக ஒப்பந்தத்தின்படி 1620இல் டேனிஷ் கப்பல் படைத்தலைவர் ஓவ் ஜெட்டி என்பவரால் கடற்கரை அருகில் கட்டப்பட்டது. தங்கத்தினால் செய்யப்பட்ட ஏட்டில் எழுதப்பட்டுள்ள இந்த ஒப்பந்தத்தில் தரங்கம்பாடி கோட்டையை கட்டுவதற்கும் வரி வசூல் செய்வதற்கும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இப்பெருமை வாய்ந்த டேனிஷ் கோட்டையின் 2008 மார்ச் மாதம் டேனிஷ் அரசானது தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை மற்றும் தொல்லியல் துறையுடன் இணைந்து மத்திய தொல்லியல் துறையுடன் இணைந்து அகழ்வாய்வு செய்தது. கோட்டையின் முன்பகுதியில் 5 குழிகள் அமைக்கப்பட்டன. இக்கோட்டை அகழியின் மட்டம் வரை அகழ்வாய்வு செய்யப்பட்டது. அகழியின் வெளிப்பக்கம் பெரிய மதில் சுவர் மற்றும் அகழியை கடந்து செல்வதற்கு 3 செங்கல் மேடைகளும் நுழைவாயிலை ஒட்டி செங்கலால் ஆன நடைபாதையும் அகழியில் உள்ள கடல் மேடைகளை இணைப்பதற்கு மூடி திறக்கும் வகையில் மரப்பாலமும் இருந்தமை அகழ்வாய்வில் கண்டறியப்பட்டன. அகழியின் அகலம் சுமார் 24 மீட்டர் ஆகும். இவ்வகழ்வாய்வில் சீன மட்பாண்டங்கள், டென்மார்க்கில் தயாரிக்கப்பட்ட புகைப்பான்கள் ஆகியவை கண்டறியப்பட்டன. ராஜாக்கள் மங்கலம் திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இவ்வூர் அமைந்துள்ளது. 2009ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரை அகழ்வாய்வு நடைபெற்றது. ராஜாக்கள் மங்கலத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் நம்பியாற்றின் வடகரையில் அகழ்வாய்விற்கான குழிகள் அமைக்கப்பட்டன. முற்கால பாண்டியரின் கட்டுமான கோயிலின் தடயங்கள் இவ்வகழ்வாய்வில் வெளியிடப்பட்டது. கருங்கல்லான கோயில் அத்திட்டான பகுதிகள், செங்கல் மற்றும் சுண்ணாம்புப்பால் அமைந்த கட்டுமான பகுதிகள் அகழ்வாய்வில் கிடைக்கப்பெற்றது. கருங்கல் சிலைகளும் சுதை சிற்பங்களும் கோயில் கட்டுமான பொருட்களுடன் கிடைத்தன. இங்கு கண்டெடுக்கப்பட்ட சிலைகள் மதுரை திருமலை நாயக்கர் அரண்மனையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஸோ ராஜாக்கள் மங்கலம்னா அது வள்ளியூர், திருநெல்வேலி. தலைச்சங்காடு. தலைச்சங்காடு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தலைச்சங்காடு என்ற கிராமம் அமைந்துள்ளது. இவ்வூர் பண்டைய காலத்தில் பூம்புகாரின் ஒரு பகுதியாக விளங்கியது. இவ்விடத்தின் பாரம்பரியத்தை அறியும் நோக்கில் தமிழக பண்பாட்டினை தொல்லியல் துறையானது 2010ஆம் ஆண்டில் அகழ்வாய்வு நடத்தியது. இவ்வூர் அரசு நடுநிலைப் பள்ளியில் அகழ்வாய்வு குழிகள் அமைக்கப்பட்டன. இரும்பு காலம் முதல் இடைக்காலம் வரையிலான 3 பண்பாட்டு காலங்கள் அகழ்வாய்வின் மூலம் வெளிப்பட்டன. சில்லுகள், சுடுமண் விளக்கு, செங்கற்கள், கெண்டிகள், கூரை ஓடுகள், அலங்காரம் செய்யப்பட்ட பானை ஓடுகள், சுடுமண் உறைகிணறு இவ்வகழ்வாய்வில் கண்டறியப்பட்டன. பராந்தக சோழன் காலத்து கோயில் ஒன்றின் தடயங்கள் இவ்வகழ்வாய்வில் வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது. சுதை சிற்பங்கள் மற்றும் கல்வெட்டுக்கள் இக்கோயிலில் அமைந்திருந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்டன. தலைச்சங்காடுன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் தலைச்சங்காடு கிராமம். அடுத்து ஆலம்பரை. ஆலம்பரை காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த இவ்வூர் சென்னையிலிருந்து 120 கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ளது. பண்டைய நாட்களில் இடைக்கழி நாட்டுக்கு உட்பட்டதாக விளங்கியிருக்கிறது. பழங்காலத்தில் துறைமுகப்பட்டினமாக விளங்கிய மரக்காணம் இவ்வூருக்கு அருகில் உள்ளது. ஆலம்பரையில் 17, 18ஆம் நூற்றாண்டில் இருந்து வந்த சமூக பண்பாட்டை அறியும் நோக்கில் இங்குள்ள கோட்டைக்கு உட்பட்ட பகுதியில் அகழ்வாய்வு நடைபெற்றது. 3 அகழ்வாய்வு குழிகள் அமைக்கப்பட்டன. இதில் சுடுமண்ணாலான பொருட்கள், செம்பு பொருட்கள், இரும்பு மற்றும் கண்ணாடியால் செய்யப்பட்ட தொல்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன. கருங்கல்லினால் ஆன பீரங்கி குண்டுகள், போர் சிலைகள், போர்சிலைன் வகை ஓடுகள், தக்களி சுடுமண் விளக்குகள், புகைப்பான் நாணயங்கள் செய்யும் சுடுமண்ணாலான அச்சுக்களும் அகழ்வாய்வில் கிடைத்தன. ஆலம்பரையில் 17, 18ஆம் நூற்றாண்டில் சார்ந்த வணிகம் குறித்த தடயங்களும் இங்கு வாழ்ந்த மக்களின் கலாச்சார அம்சங்களையும் இவ்வகழ்வாய்வானது வெளிப்படுத்தியது. ஸ்ரீரங்கம் திருச்சியிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் காவேரி ஆற்றங்கரையில் ஸ்ரீரங்கம் அமைந்துள்ளது. இங்குள்ள ஸ்ரீரங்க அரங்கநாதர் கோயில் வளாகத்தில் 2013, 14, 14 to 15 ஆண்டுகளில் அகழ்வாய்வு நடைபெற்றது. இக்கோயிலில் 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. வைணவ திருத்தலங்களில் சோழர், பாண்டியர், விஜயநகர மற்றும் நாயக்கர் காலம் என பல்வேறு காலகட்டங்களில் இக்கோயிலின் கட்டுமான பணிகள் நடைபெற்றுள்ளன. இங்குள்ள ஆயிரங்கால் மண்டபத்தின் அதிட்டானத்தில் அமைந்திருந்த புடைச்சிற்பங்களை வெளிக்கொணரும் நோக்கில் 2013, 2014ஆம் ஆண்டில் பண்பாட்டு அகழ்வாய்வு நடைபெற்றது. இவ்வகழ்வாய்வில் யானை சிற்பத்தின் பின்புறமும் மனித உருவம் ஒன்று அங்குசம் பொருந்திய ஆயுதத்தினை கையில் பிடித்தவாறு நின்ற நிலையில் உள்ள சிற்பத் தொகுதி வெளிப்படுத்தப்பட்டது. யானை அடக்கும் நிலையில் இக்காட்சி அமைந்துள்ளது. மேலும் அத்திட்டானத்தின் கண்டப்பகுதியில் அரசியர் உட்பட பல்வேறு சிற்பத் தொகுதிகள் காணப்படுகின்றன. 2014 to 15ஆம் ஆண்டில் ஆயிரங்கால் மண்டபத்தின் மையப்பகுதியில் உள்ள நம்பெருமாள் மண்டபத்தின் கீழ்ப்பகுதியில் அகழ்வாய்வு நடைபெற்றது. இம்மண்டபத்தின் அத்திட்டான பகுதி சக்கரத்துடன் குதிரை இழுத்துச் செல்வது போல் உள்ளது. இதில் கீழ் பகுதிகள் சிமெண்ட் தரையை கொண்டு மூடப்பட்ட நிலையில் இருந்ததால் அப்பகுதியினை நீக்கி அத்திட்டானத்தை முழுவதுமாக வெளிக்கொணரும் நோக்கில் பண்பாட்டு அகழ்வாய்வு நடைபெற்றது. சிமெண்ட் பகுதிகளை முழுவதுமாக நீக்கிய நிலையில் சக்கரத்தின் முழு பகுதியும் குதிரை சிற்பத்தின் அழகிய முழு உருவமும் வெளிக்கொணரப்பட்டன. இதோட டோட்டலாக 22 பிளேஸ் அகழ்வாய்வு இடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறத ஃபுல்லாக பார்த்தாச்சுங்க. ஸ்ரீரங்கம் தான் இதில் லாஸ்ட்டு. ஸ்ரீரங்கம், ஆலம்பரை, தலைச்சங்காடு, ராஜாக்கள் மங்கலம், தரங்கம்பாடி, பேரூர், மாங்குடி, மாளிகைமேடு, பூம்புகார், திருத்தங்கல், படைவேடு, அழகன்குளம், பழையாறை, கண்ணனூர், கங்கை கொண்ட சோழபுரம், கோவலன் பொட்டல், போலுவாம்பட்டி, பனையக்குளம், கரூர், ஆனைமலை, வசவசமுத்திரம், கொற்கை. டோட்டலாக 22 இடங்கள் பார்த்துருக்கோம். Thank you.